வணக்கம். சிம்ம ராசி அன்பர்களுக்கான மாசி மாத ராசி பலன்களை பார்க்க போகிறோம். மாதம் பிறக்கும் பொழுது உங்களுக்கான உங்கள் ராசிக்கான கிரகங்கள் எங்கெங்கே அமர்ந்து என்ன மாதிரியான பலன்களை தரும் என்பதை முதலில் பார்ப்போம். உங்கள் ராசியில் ஞானத்தை வழங்கக்கூடிய கேது பகவான் அமர்ந்து அந்த மாதத்தை வழிநடத்துகிறார். சப்தமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஏழாம் இடத்தில் உங்கள் ராசிக்கான நாதன் சூரியனோடு தன லாபாதியான புதனும் இணைந்து அமர்ந்திருக்கிறார். அவரோடு சுக்கிரன், ராகு, சனி இந்த மூன்று கிரகங்களும் இணைந்திருப்பதால் இல்லத்தில் உங்கள் வீட்டில் மகிழ்ச்சியான பல சம்பவங்கள் நடக்க காத்திருக்கிறது. இதுவரை நீங்கள் மனதில் நினைத்ததை உடனடியாக செய்து முடிக்காமல் இருந்திருந்தால் அவற்றை இப்பொழுது செய்ய முடியும். குரு பார்வையும் ஏழாம் இடத்தில் பதிவதால் கல்யாணம் போன்ற சுப நிகழ்ச்சிகள் உங்கள் இல்லத்தில் நடைபெறும். கூட்டு கிரகங்களின் யோகத்தின் அடிப்படையில் எல்லா காரியங்களிலும் வெற்றி கிடைக்கும் என்றாலும் கூட ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் நீங்கள் கவனம் செலுத்த வேண்டும். உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்தில் சஞ்சரித்து வந்த செவ்வாய் பகவான் ஏழாம் இடம் எனப்படும் கலஸ்திரஸ்தானத்தில் மாறி அமர்வார். உங்கள் ராசிக்கு யோகம் செய்யும் கிரகம் செவ்வாய் என்பதால் வாழ்க்கையின் துணை வழியே இருந்த பிரச்சனைகள் எல்லாம் அகன்றுவிடும். வருமானம் பெருக வழி பிறக்கும். வெளிநாடு சென்று பணிபுரிய வேண்டும் என்ற ஆர்வம் உள்ளவர்களுக்கு அந்த முயற்சி கைகூடும். சொத்து விற்பனையால் லாபமும் துணிந்து செய்யும் முயற்சிகளில் வெற்றியும் கிடைக்கும். செவ்வாய் சனி சேர்க்கை இருப்பதால் உறவினர் பகை, பூர்வீக சொத்து பிரச்சனைகள் எல்லாம் நீங்கள் சந்திக்கும்படியான சூழ்நிலை உருவாகும். உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்தில் சஞ்சரித்து வந்த சுக்கிரன் எட்டாம் இடமான ஆயுள் ஸ்தானத்தில் வந்து அமர்வார். அது மட்டுமல்லாமல் அங்கு உச்சம் பெற்றும் சஞ்சரிப்பார். உங்கள் ராசிக்கு தொழில் ஸ்தானாதிபதியான சுக்கிரன் உச்சம் பெறுவது ஒரு விதத்தில் யோகம்தான். தொழில் முன்னேற்றமும் உங்களுக்கு ஏற்படும். புதிய தொழில் தொடங்கும் வாய்ப்புகள் உருவாகும். இதுவரை நடந்து கொண்டிருந்த தொழிலை விரிவுபடுத்த எடுத்த முயற்சிக்கு நல்ல உதவிகள் உங்களுக்கு கிடைக்கும். பொருளாதார நிலை என்பது மிக உயர்ந்து காணப்படும். உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்தில் சஞ்சரித்து வந்த சனி பகவான் அஷ்டமத்தில் அடியெடுத்து வைப்பார். அஷ்டமத்திற்கு சனி வந்து விட்டதே என்று நீங்கள் பயப்பட தேவையில்லை. உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்திற்கு அதிபதியான சனி பகவான் எட்டாம் இடத்தில் வந்து சஞ்சரிக்கும் பொழுது கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம் என்பதற்கேற்ப பல நல்ல காரியங்கள் எல்லாம் நடக்கும். நம்பிக்கையோடு இருங்கள். சனியின் பார்வை பதியும் இடங்களால் நல்ல மாற்றம் ஏற்படும். அப்படி பார்த்தோமானால் கொடிகட்டி பறந்த குடும்ப பிரச்சனைகள் எல்லாம் படிப்படியாக குறையும்.
அடிப்படை வசதிகளை பெருக்கிக் கொள்ள வாய்ப்புகள் ஏற்படும். பிறருக்கு பொறுப்பு சொல்லி வாங்கி கொடுத்த தொகை உங்களை தானாக தேடி வரும். ஒரு சிலர் உத்தியோகத்தில் விருப்ப ஓய்வு பெற்றுக்கொண்டு வெளியில் வரக்கூடிய சூழ்நிலையும் உண்டு. பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு புதிய பொறுப்புகள் தானாக தேடி வரும். வியக்கும் வண்ணம் வாழ்க்கை மாறும் என்று கூட சொல்லலாம். உத்தியோகம் பார்ப்பவராக இருந்தீர்கள் என்றால் மகிழ்ச்சியான பல சம்பவங்கள் நீங்கள் பணிபுரியும் இடத்தில் உங்களுக்கு காத்திருக்கிறது. மாணவர்களாக இருந்தீர்கள் என்றால் ஆசிரியர்கள் பக்கபலமாக இருப்பார்கள். படிப்பில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். பெண்களாக இருந்தீர்கள் என்றால் காரிய வெற்றி உண்டு. எதை தொட்டாலும் ஜெயம் என்ற ஒரு நல்ல பெயரை வாங்குவீர்கள். உங்களுக்கு இந்த மாதத்தில் இடமாற்றம் ஏற்பட்டாலும் கூட அது நல்லதாகவே நடக்கும். ஆக சிம்மராசி அன்பர்களை பொறுத்தவரை லாபத்தை தரக்கூடிய குருவினால் பல நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு நடக்கப் போகிறது. இது போன்ற மற்ற ராசிகளின் பலன்களை தொடர்ந்து பார்க்க மறக்காமல் GEE CREATION TAMIL சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.